ஹலோ கைஸ், நம்ம ஃபிஷ் வாங்கியாச்சு நம்ம டேங்க்கில் விடுறதுக்காக. இதுக்குள்ளே தான் இருக்குது. நான் பாருங்கள், நான் என்ன ஃபிஷ் வாங்கியிருப்பேன்னு ஜஸ்ட் நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஆக்சுவலி நம்ம ஃபிஷ் டேங்கில் வந்து இதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த தண்ணியோட டெம்பரேச்சரை வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஃபிஷ்ஷை ஒரு இதில் ஒரு பக்கெட்டில் அதே தண்ணி அந்த ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்த அதே அந்த கவரில் அப்படியே வச்சுருக்கிறேன். ஸோ இனிமேல் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ஃபிஷ் டேங்கில் இருக்கிற தண்ணியை எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த டெம்பரேச்சருக்கு அது ஓகேன்னு ஆன பிறகு நம்ம ஃபிஷ்ஷை மட்டும் எடுத்து உள்ளே விட்டுற வேண்டியதுதான். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த தண்ணி போதும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அந்த ஃபிஷ்ஷோட மூமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அந்த டேங்க்கில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து டைம் இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு நம்ம அந்த தண்ணியெல்லாம் செட் பண்ணி. ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக வந்து பிடிச்சி நம்ம நம்மளோட டேங்குக்குள்ளே வந்து விட்டுற வேண்டியதான். நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணியாச்சு. இது சம்திங் மார்பிள் கலரில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் மிக்ஸ்டு கலராக இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு எல்லோ எல்லோ கலரில் ஃபேஸ் மட்டும் ப்ளூ கலரில் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து பிங்க் கலரில் இருந்துச்சு. அண்ட் இது வந்து டார்க் ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. என்கிட்ட இருக்கிறதுலையே ஒரு வைப்ரண்ட் ரொம்ப டார்க் கலர்னால் இதுதான். அண்ட் இது வந்து ஒரு வைலட், டார்க் வைலட்டில் அந்த ஃபின்னு மட்டும் ஒரு ஆரஞ்சு கலர் அந்த இது மாதிரி ஷேடு மாதிரி இருந்துச்சு.
அண்ட் நம்ம டேங்கில் அந்த குட்டி டைகர் பார்ப் ஃபிஷ்ஷஸும் இன்னும் இருக்குது. அதுங்க ஒரு மூணு ஃபிஷ்ஷஸ் இருக்குது அதில். அப்புறம் ஒரு டேங்க் கிளீனரும் இருக்குது. இந்த க இது வந்து ஒரு அவ்வளோவா ஒரு கலர் இல்லாத ஒரு ஃபிஷ்ஷு. இது இப்போ நான் விட்ட ஃபிஷ் வந்து ஒரு அதே மாதிரி தான் வைலட் கலரில் அதோட டாப் ஃபின்னு மட்டும் ஒரு ஒரு என்ன ஒரு ஃப்ளூரோசன்ட் கலரில் இருந்துச்சு அது. ஆக்சுவலி நம்ம இப்போது மொத்தமாக எட்டு ஃபிஷ் வாங்கியிருந்தோம். அதில் ஷாப்பில் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு ஃபீமேல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு சிக்லெட்ஸில் எனக்கு தெரியல மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் ஃபிஷ், இதான் நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த ஃபிஷ்ஷு. இன்னும் ஆக்சுவலி நான் இன்னும் கலெக்ஷன் பண்ணணும்னு நான் இருக்கிறேன். மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நம்மளை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரையிலும் signing off Jany. Thanks for வாட்சிங்.